இன்றைக்கு இந்த நூற்றி இருபத்தஞ்சாவது பேக் திட்டத்துல கடைசி நாள். இன்றைக்கு நாங்க நாற்பது பேக் கொடுக்க போறோம்னு சொல்லணும் ஒரு இடத்துக்கு. இந்த இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா மிடில்டன் எஸ்டேட். இங்க தான் வந்திருக்கோம். இங்க இருக்கிற பாடசாலை மாணவர்களுக்கு இந்த பேக் திட்டத்தை கொடுக்க போறோம். ஆனா உண்மையாவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா மலையகத்துக்கு வந்து இந்த நியூ இயரோட பிள்ளைகள் ஸ்கூல் கொண்டு போறதுக்கு கிட்டத்தட்ட நூறு பேருக்காவது ஒரு புது பேக் கொடுக்கணும்ன்ற ஒரு பெரிய ஆசை நான் எதிர்பார்க்காம எல்லாரோட பர்த்டே மூலியமா நிறைவேறிட்டு. அந்த வகையில தான் இன்றைக்கு நாற்பது பேக்கை கொடுக்க சொல்லி கனடால இருக்கிற பிரசன்னா அண்ணா, அது மட்டும் இல்ல கோணேஸ் அண்ணா. கோணேஸ் அண்ணா வந்து எங்களுக்கு நிறைய வீடியோக்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அதை மாதிரி தான் பிரசன்னா அண்ணாவும் நிறைய வீடியோக்களை பார்ப்பாங்களாம். ஆனா இன்றைக்கு முதல் முறையா இந்த பாடசாலை மாணவர்களுக்கு தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே முன் வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து இலவசமா பேக் தர போறோம். இது என்னத்துக்குன்னு பாத்தீங்கன்னா நீங்க படிச்சு நல்ல ஒரு இடத்துக்கு வரணும்னு இப்ப இலவசமா ஒரு கிஃப்டோ இல்ல ஏதாவது ஒன்று தந்தா உங்களுக்கு படிக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் வரும். ஏன்னா ஒரு இடத்துல எங்களுக்கு ஒரு பொருள் இலவசமா கிடைக்குது, இன்னும் கொஞ்சம் படிச்சா இன்னும் நிறைய பொருட்கள் கிடைக்குமெண்டு எல்லாரும் சந்தோஷப்படுவீங்க தானே. அப்ப அது மாதிரி தான் இன்றைக்கு முதல் கட்டமா ஆஹ் கனடால இருக்கிற ஒரு அண்ணா வந்து மலையகத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த உதவியை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவங்களோட பெயர் வந்து பிரசன்னா அண்ணா. அவர் வந்து அறுபத்தையாயிரம் ரூபாய் காசும், அதே நேரத்துல கோணேஸ் அண்ணா முப்பத்தையாயிரம் ரூபாய் காசும் வந்து ஒரு லட்சம் சேர்த்து உங்களுக்காக கிட்டத்தட்ட பேக்குல கொண்டாந்து இருக்கிறோம். ஆஹ் நீங்க வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு சந்தோஷம் எப்படி இருக்கு எல்லாம் என்னத்தையும் நீங்க மறக்காம அந்த அண்ணாவோட வீடியோல சொல்லலாம். அப்ப நேரடியா அந்த அண்ணாக்களே பாத்துருவாங்க. ஆஹ் மற்றபடி நான் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த பேக் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் சந்தோஷமா படியுங்க. ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு போகணும். நீங்க நல்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு, இந்த இடத்துல இருந்து நல்லா படிக்கிறாங்கன்னு எங்களுக்கு திருப்பியும் அறிவிச்சா நாங்க கண்டிப்பா வந்து உங்களுக்கு மேலதிகமான வேற ஏதாவது உதவி வேணுமெண்டா தொடர்ந்து செய்வோம். சரியா? ஹெல்ப் பண்ணவா? கனடால இருக்கிற
Prasanna Koneswaran தம்பிக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் கஷ்டத்தில் தான் இருக்கிறோம். எங்கள் கஷ்டத்தில் இருக்கிற மூணு பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிறேன். எங்களுக்கு இந்த உதவி செஞ்சது பெரிய ஒரு நன்றி சொல்லணும். உதவி தான் உங்களுக்கு. எங்கேயோ இருந்து எங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறீங்க. செய்கிறதுக்கு பெரிய ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நல்லா இது போல் நிறைய உதவிகளை செஞ்சு எங்கள் பிள்ளைகளை ஊக்குவிக்கணும். மலையகத்தில் உள்ள பிள்ளைங்க நல்லா படிக்கிறதுக்கு உதவியாக செய்வீங்கன்னு நம்புகிறோம்.
எங்களை இந்த பேக் கொடுத்து எங்களுக்கு உதவி செஞ்சு பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு ஊக்கம் வைக்கிறதுக்கு எங்களுக்கு மிச்சம் நன்றி. உங்களை எங்களுக்கு யாருன்னு தெரியாது. ஆனால் தாய் இல்லாமல் மூணு பிள்ளைகளை வளர்க்குறோம். தாய் செத்து போச்சு. அதனால் ரொம்ப கஷ்டத்தில் தான் வச்சு படிக்க வைக்கிறோம். நீங்கள் இன்னும் மேற்கொண்டு எங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யுங்கன்ட்டு எதிர்பார்க்குறோம். இந்த பேக் கொடுத்ததுக்கு எங்களுக்கு மிச்சம் நன்றி. இது இந்த உதவியை நீங்கள் செஞ்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு மேற்கொண்டு எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
மலையகத்தில் உள்ள மாணவர்களின் கல்விக்காக கனடாவில் இருக்கும் தனவந்தர்களான பிரசன்னா மற்றும் கோனேஷ் ஆகிய இருவரும் இந்த மாணவர்களுக்காக சுமார் ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான கற்றல் உபகரணம் பேக்களை வழங்கியிருக்கின்றார்கள். இது போன்ற செயற்பாடுகள் கற்றலுக்கு உதவி செய்தல் என்பது மிகப்பெரிய ஒரு புண்ணியமாகும். அந்த வகையில் அந்த இருவரும் அங்கிருந்து எங்களுடைய பிரதேசத்தை தெரிவு செய்து இங்குள்ள மாணவர்களுக்கு இந்த கற்றல் உபகரணங்களை வழங்கியமைக்காக எங்களுடைய மிடில்டன் மண் சார்ந்த அனைத்து பெருமக்கள் சார்பாகவும் இந்த இருவருக்கும் அவர்களுடைய எதிர்காலம் சுபிட்சமாகவும் இன்னும் அவர்கள் மென்மேலும் இது போன்ற உதவிகளை பல்வேறு பிரதேசங்களிலும் மேற்கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
ஃபஸ்ட்டு பிரசன்னா அண்ணாவுக்கும் கோணேஷ் அண்ணாவுக்கும் நாங்கள் thank பண்ணிக்கிறோம். ஏன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்காக கனடாலேருந்து இங்கே ஸ்பான்சர் பண்ணுறதுக்காக நாங்கள் ஒரு thank பண்ணிக்கிறோம் மலையக மக்கள் சார்பாக. இது பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்குது. நாங்கள் இதே மாதிரி மேலும் படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு போன பிறகு அண்ணாக்கள் மாதிரியே நாங்களும் ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்கிறோம்.
இந்த பேக்கு கொடுத்ததுக்கு thank you. இனிமேல் நாங்கள் நல்லா படித்து நல்லா வருவோம். இந்த இதே மாதிரி எல்லா இடத்துலையும் நிறைய ஹெல்ப் செய்யணும்.
பிரசன்னா அண்ணாவுக்கும் கோணேஷ் அண்ணாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு பேக்லாம் வாங்கினதுக்கு. நாங்கள் இன்னும் இந்த மலையகத்தில் நல்லா படித்து முன்னேறுவதற்கு நீங்கள் ரொம்ப உதவித்துறையாக இருக்கீங்க. ரொம்ப நன்றி.
எல்லாருக்குமே நன்றி. அதே நேரத்துல அந்த அண்ணாக்களுக்கு நன்றி சொல்லியிருந்தீங்க. ஆஹ் ஒரு சின்ன வார்த்தை அந்த அண்ணாக்களுக்காக. இந்த அந்த அண்ணாக்களை பத்தி உங்களுக்கு தெரியணும் தானே. இப்ப நிறைய பேர் பாடசாலை மாணவர்களுக்கு வந்து கற்றல் உபகரணங்கள் இல்லைன்னு சொல்லி கூட பாடசாலைக்கு போகாம வீட்டுக்காக இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப அம்மாக்களோட சூழ்நிலையை நாங்க குறை சொல்ல இயலாது. வர்ற வருமானத்தை வச்சுதான் அம்மாவும் அப்பாவோ குடும்பத்தை பார்த்து கொள்ளணும். அப்ப அந்த நேரத்துல எங்கள்ட்ட வருமானம் இல்ல, பேக் இல்ல, கொப்பி இல்லைன்றேக்க ஒரு நாள் ரெண்டு நாள் போகாம இருந்து சொல்லிதான் இருத்தி வைப்போம். அப்ப அப்படி ஒரு சூழ்நிலையில நாங்க அந்த அண்ணாக்கு ஃபோன் பண்ணி எங்களோட பாடசாலை மாணவர்கள் எல்லாம் இப்படி கஷ்டப்படுறாங்க, ஸ்கூலுக்கு போகாம நிக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னா அடுத்த முறை எங்களுக்கு சொல்ற இன்னொரு வார்த்தை, காசு போட்டாச்சு நீங்க எடுத்து அந்த பிள்ளைகள்ட்ட செலவை பார்த்து பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புங்கண்டு. அப்ப அப்படியானவங்க தான் இன்றைக்கு உங்களுக்கு உதவி செய்திருக்கிறாங்க. அப்ப அவங்க தொடர்ந்து வந்து உங்களோட பாடசாலை மாணவர்களுக்கு உதவி செய்யணும். அப்படி என்ன நீங்க அவங்களுக்காக இருந்தாலும் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து காட்டினீங்கன்னா அது அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நீங்களாம் நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னு தான் அவங்க உதவி செய்யறாங்க. அப்ப அந்த ஒரு நிலையை அடைஞ்சிட்டீங்கன்றாலே காணும் உங்களுக்கு. இன்றைக்கு உங்களை சந்திச்சதுல சந்தோஷம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாங்க போயிட்டு வரோம். Okay, bye.